இந்த பேசப்படுகின்ற அத்தனை விஷயமும் உண்மைக்கு புறம்பானதாகவே இருக்கு, வெறும் ஏமாத்தாவே இருக்கு, பணம் பண்றதுக்காகவே இருக்கு. அதற்காக வேண்டி நம்ம இயற்கையை நோக்கி நகர வேண்டியது. அதைத்தான் நம்ம இப்போ ஜெயபால் சொல்லியிருந்தது. நான் வந்து நல்ல பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஆஃபீஸர் மாதிரி மக்கள்கிட்ட போனவுக்கு நான் அவனை எவ்வளோ முட்டாளாக இருக்கும்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் கழட்டி எறிஞ்சிட்டு மக்களோட போன போது மக்கள்கிட்ட கற்றுக்கிட்டேன். மக்கள் என்ன சொல்கிறாங்க? கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். என்னன்னு தெரியுதா? கிருஷ்ணகிரி மக்களை போட்டது விடுகிறது அது. ஆ ஆ வேர்க்கடலை. நீங்க கடலை பயிர் பண்ணியிருக்கீங்களா? கடலை பயிர் பண்ணியிருக்கீங்களா? ஆ கடலை பிடுங்கும்போது பார்த்துருக்கீங்களா? வேர்லையா காய்க்குது? அப்படி உட்காந்தீங்க. உட்காந்தீங்க. வேருக்கு பக்கத்துல இருக்குதான், அதனால வேர்க்கடலைன்னு சொல்றாங்களாம். சரிதானே? ஆனா அந்த கிருஷ்ணகிரி விடுகதை என்ன சொல்லுது? அந்த பள்ளிக்கூடம் போகாத பொண்ணு கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும்னு சொல்லுது. சரிதானா? அந்த பூவுல கருவுற்ற பிறகு என்ன செய்யுது? இதில் கொட்டிட்டு சூலகம் கம்பி மாதிரி நீண்டு மண்ணுக்குள்ள போய் அது கடலையா மாறுது. பூவுலேருந்து வர்றது காய், கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும். எங்க பார்த்தாலும் அந்த பேருந்து நிலையில வண்டி நிற்கும் போது வேர்க்கடலை வேர்க்கடலை வேர்க்கடலைன்னு ஒருத்தர் கத்திக்கிட்டே வர்றான். வண்டிக்குள்ள இருக்கவங்க எப்பா வேர்க்கடலைங்க வா வேர்க்கடலை வாங்க. அவ்வளவு ருசியான சாமான் அது எங்க காய்க்குதுன்னு தெரியல மக்களுக்கு, நாடமுது எங்க காய்க்குதுன்னு தெரியல. ஆனா வேற பிடிங்கி பார்த்தா வேர்ல உருண்டை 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 உருண்டையா இருக்கு. அது என்னன்னா இந்த காத்துல இருக்கிற பாக்டீரியா அந்த வேர்ல உட்காந்துக்கிட்டு காத்துல இருக்கிற நைட்ரஜன் எடுத்து அந்த செடிக்கு சப்ளை பண்ணுது. அதை தின்னுவிட்டு வளர்ந்துதான் அந்த கடலை அவ்வளவு வேலையும் செய்யுது. அப்ப கண்ணுக்கு தெரியாத உயிருக்கும் அந்த கடலை செடிக்கும் இருக்கிற உறவு இருக்குல்ல, அது என்ன பண்ணுது? அந்த பூமியில இழக்கின்ற சத்துக்கள் அவ்வளவையும் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. அப்ப என்ன பயிர் பண்ணீங்கனாலும் கடலை ஒன்ன பக்கத்துல ஊனிட்டீங்கன்னா வேற ஒன்றும் வேண்டியதில்லை. கப்பல்லையோ அல்லது லாரியிலையோ யூரியாவை தூக்க வேண்டியதில்லை, டிஏபி தூக்க வேண்டியதில்லை, பொட்டாஷ் தூக்க வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை. கடலைத்தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாசிப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, அதுதான் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் கடவூர்ல. அதுதான் செஞ்சு மக்களுக்கு காட்டியிருக்கோம். ரெண்டாவது விஷயம், அந்த நம்ம புதுக்கோட்டை பொண்ணு போட்ட விடுகதை, அடி காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுல அப்படின்னு சொன்னாங்க.
பயிரை அறுவடை பண்ணும்போது அடிக்கட்டையே காட்டில் விட்டுட்டோம், நடுவில் உள்ள வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம், நுனியில உள்ளது வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இரவு முழுதும் தூங்காம யோசிச்சு இருந்தேன். ஆமா, ஏன் அடிக்கட்டையே காட்டில் விட்டோம்? சாப்பிட முடியாத என்ன விட்டோம். ஏன் வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம்? சாப்பிட முடியாத என்னால் மாட்டுக்கு போட்டோம். நுனியில உள்ளது சாப்பிடணும் வீட்டுக்கு கொண்டு வந்தோம். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாத மாட்டுக்கு கொடுத்துட்டோம். நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தாங்க, வேண்டாங்கிறத மாட்டுக்கு கொடுத்தாங்க, வேணுங்கிறதெல்லாம் வீட்டில் இருந்துச்சு. அதான் எங்க அப்பா என்ன படிக்க வச்சு காலேஜுக்கெல்லாம் எல்லாம் அனுப்பிச்சாரு. ரெண்டு பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணாரு. அப்புறம் நிலம் கூலிச்சபடியே குறையல சார். ஆனா இன்னைக்கு எல்லா பொருளையும் கடையில வாங்கியாந்து போட்டு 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 விவசாயம் பண்ற மாதிரி மாத்திட்டாங்க. கடைசியில பார்த்தா வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியல, விவசாயி தற்கொலை பண்ணிட்டு சேர்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்ப இயற்கை வந்து மனிதர்களை வாழ வைக்கும், தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். ஆனா செயற்கை வந்து மனிதருடைய அழிவுக்கு ஏற்று சென்றுகிட்டே இருக்குது. மூணாவது விஷயம், அந்த ஔவையார் சொன்னார். ஔவையார் என்ன சொன்னா, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். அந்த மாட்டை கமலையாட்டத்துல கட்டிக்கிட்டு நெல்லுக்கு தான் தண்ணி அரைச்சாரு விவசாயி. அது வாய்க்கால் ஓரத்துல புல்லு முளைச்சு, புல்ல பசுமாடு சாப்பிட்டு அந்த பசுமாட்டோடைய பாலை நாங்க குடிச்சோம். அப்ப குழந்தை உணவு காசு இல்லாம வந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த டாட்டா அல்லது இன்னொரு பெரிய கம்பெனி தயாரிக்கிற பைப்பை கொண்டு போய் நிலத்துல போட்டு நேர தண்ணியை கொண்டு போய் சொட்ட விட்டுட்டோம். அந்த செடிக்கு பக்கத்துல சொட்ட விட்டுட்டோம். வாய்க்கால் வழி ஓடலை தண்ணி, அங்க புல்லு கிடையாது, நெல்லும் குட்டையாகி போச்சு, மாடுகள்லாம் கசாப்பு கடைக்கு போயிடுச்சு. அப்போ இந்திய பிரதம மந்திரி சொல்றாரு, it is a national ஷேம்னு சொல்றாரு, தேசிய அவமானம். என்ன தேசிய அவமானம்? ஐந்து வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள்ல நாற்பத்தி மூணு விழுக்காடு குழந்தைகளுக்கு சத்தான உணவு இல்லாதனால வளர்ச்சி இல்லாம, வயிறு மட்டும் வீங்கி, கைகால் சரியில்லாம, இரத்த சோகையில பாதிக்கப்பட்டு மோசமான நிலையில இருக்கு. மொத்த குழந்தைகள்ல, நாட்டுல இருக்கிற குழந்தைகள்ல பாதி குழந்தைகள் இப்படி இருக்கு. இது தேசிய அவமானம்னு சொன்னான். ஏன் அவமானம்? இயற்கையிலேருந்து விலகி வந்ததுனால. அதனால இதெல்லாம் அந்த ஆளுவோருக்கோ அல்லது அவர்களை தாங்கி பிடிக்கிற விஞ்ஞானிகளுக்கோ விளங்கக்கூடிய விஷயம் இல்லை. யாரு தூங்கிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள மட்டும்தான் எழுப்ப முடியும். நாம எந்த பாமர மக்களோட நம்ம வேலை செய்கிறோமோ அவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போகணும். ஒரே ஒரு செய்தி தான், இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. அதனால நம்ம செயற்கையிலேருந்து விலகி விலகி நம்ம இயற்கை நோக்கி போவோம். நம்ம நகர்த்தக்கிற குப்பையெல்லாம் சேர்த்து எருவா மாத்திடுவோம். ஒவ்வொரு மொட்டை மாடியிலையும் வரந்தாவிலையும் பின்பக்கத்துலையும் நமக்கு வேணுங்கிற காய்கறிகளை நாமளே உற்பத்தி பண்ணிக்குவோம். உலகத்துக்கு நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.